அனைவருக்கும் வணக்கம். அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அகுதறி கல்லாதவர். அறிவுடையார் ஆவதறிவார். அறிவுடையவருக்கு தெரியும் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஏறத்தாழ ஒரு நூற்றி பத்து நாள் இருக்குது இன்னும் குரூப் ஃபோர் தேர்வுக்கு. அப்போ அறிவுடையவர்களுக்கு தெரியும் இன்னும் நூறு நூற்றி பத்து நாள் தான் இருக்குது, இந்த நாட்களை வந்து நம்ம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும் அப்படிங்கிறது அறிவுடையவர்களுக்கு தெரியும். அது மட்டுமா, இந்த தேர்வில் லட்சக்கணக்கான பேர், இருபது லட்சம் பேர் குறைந்தபட்சம் தேர்வு எழுதுவாங்க. அப்போ போட்டி எவ்வளவு கடினமாக இருக்கும் அப்படிங்கிறது அறிவுடையவர்களுக்கு தெரியும். அது மட்டுமா, அறிவுடையவர்களுக்கு தெரியும் இருபது லட்சம் பேர்லேருந்து நல்ல கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணுவதற்காக தேர்வு ரொம்ப கடினமாக இருக்கும். ஏன்னா ஃபில்டர் பண்ணி தான் தேர்ந்தெடுக்க முடியும். எனவே தேர்வு ரொம்ப கடினமாக இருக்கும். அப்போ கணக்கு பகுதி கடினமாக இருக்கலாம், எந்த ஒரு பகுதியும் கடினமாக இருக்கலாம். சயின்ஸ்லேருந்து பத்து கேள்வி பதினஞ்சு கேள்வி வரலாம். அப்போ அறிவுடையவர் என்ன பண்ணுவார்? சிலபஸில் இருக்கிற எல்லா பகுதிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து எல்லா பகுதியும் படித்து தேர்வுக்கு தயாராக இருப்பார். அதை தான் அறிவுடையவர் செய்யக்கூடியது. அறிவிலார் அகுதறி கல்லாதவர். இந்த இருக்கிற மீதம் இருக்கிற நாளெல்லாம் மின்னல் வேகத்தில் போயிருங்க. அதனால் இவ்வளோ நாள் இருக்கே அப்படின்லாம் நினைக்காம நாட்களை நம்ம முழுமையாக சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ தான் தேர்வில் வெற்றி பெற முடியும். எனவே அறிவுடையார் ஆவது அறிந்து நாம் என்னென்ன செய்ய வேண்டும், சரியாக படிக்க வேண்டும், சரியாக ரிவிஷன் பண்ணணும், பழைய வினாத்தாட்களை பார்க்கணும், கடினமான கேள்வி வந்தால் அதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்று தன்னை தயார் பண்ணி தயார் செய்து கொள்வார். அறிவிலார் அகுதறி கல்லாதவர். அறிவில்லாததுக்கு தெரியாது. தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் ஐயோ கேள்வி இவ்வளோ கடினமாக போய்விட்டதே, கேள்வி எவ்வளோ கடினமாக போய்விட்டதே, எனக்கு ரெண்டு மார்க்கில் போய்விட்டதே, எனக்கு தெரிந்த ஐந்து கேள்வியை நான் தப்பாக விடையளித்து விட்டேனே என்று வருந்தி கொண்டிருப்பர். நீங்கள் அறிவுடையராக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.